அந்த காலத்தில் ஒருத்தரை விசாரிக்கவே வித்தியாசமாக இருக்கும் உனக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்பாங்க இவர் எனக்கு நாலு பிள்ளைங்கன்னு சொல்வார் அதுக்கு அவர் கேட்பாரு உனக்கு பிறந்தது எத்தனை ஊருக்கு பிறந்தது எத்தனைன்னு கேட்பாரு தப்பா நினைக்காதீங்க உனக்கு பிறந்ததுன்னா ஆம்பளை பிள்ளைங்க ஊருக்கு பிறந்ததுன்னா பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை என்னைக்கு நமக்கு நம்ம கூடவே இருக்கும் பொம்பளை பிள்ளைங்க யாருக்கு எந்த ஊருக்கு சொந்தமா போதும் பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்த பிறகு ஒதுஞ்சி இருக்கணுங்க அப்பதான் அந்த பிள்ளைங்க நிம்மதியா வாழ முடியும் ஆனா இந்த காலத்துல அப்படி இல்லைங்க தாய்க்காரி போன் போட்டு மணிக்கணக்கா தினமும் மாவட்டம் பேசுவான் சில குட்டி மாநில பாத்தால ராட்சசி மாதிரி இருக்கு ஆரம்பத்துலயே விட்டு குடுத்துறத அவன் தலைக்கு மேலே ஏறிடுவான் அவன் ஒண்ணு கேட்டானா நீ ஒன்பது கேட்கணும் ரோட்டி வருவாள் அவன் மூஞ்சி கூட பப்பாளி படம் மாதிரி இருக்குமே அவன்கிட்ட எச்சரிக்கையா இருந்து சென்னை குட்டி அவ அவ முடிச்ச விட்டா துட்ட கறந்துருவோமா மகா அங்க இருந்து சொல்லுவா வேலை வேலைன்னு வேலை தாங்க முடியலமான்னு சொல்லுவா செல்ல குட்டி உன்ன எப்படி பொத்தி பொத்தி வளர்த்தேன்னு சொல்லுவா தாய் நீ எதுக்குமா அங்க அப்படி வேலை செய்யணும் நீ தனியா வந்துருமான்னு சொல்லுவா சரி சரி போன வை எல்லாரும் டூங்களை பறவை ராத்திரிக்கு போன் போடுன்னு சொல்லுவா தாய் ஆக புருஷன் புருஷமெண்டாட்டி அன்பா இருக்கதா தாய் போன் போட்டே பிரிச்சிருவா வாரத்துல மூணு நாள் இவன் தாய் வீட்டுக்கு போயிடுவா இந்த தாயால புருஷன் மண்டாட்டி இருக்க உறவுலயே விரிசல் வந்துடும் ஒண்ணு கொடுத்த பிறகு தாய் தாப்ப கொஞ்சம் ஒதிஞ்சிருக்கணும் அப்பதான் அவங்களுக்குள்ள இருக்க அன்பு பலப்படும் நமக்கு எல்லாமே நம்ம புருஷன் தாங்க என்ன அவனுக்கு வரும் அதனால அவளுக்கு சகிப்பு தன்மை உருவாகும் புகுந்த வீட்டுல எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அகேன்ஸ் பண்ணி வாழக்கூடிய தன்மை அவளுக்கு வந்துடும் கொண்டாட்டியும் பிரிக்க முடியாத அன்பும் உருவாகும் பிறந்த வீட்டுல இருபத்தி அஞ்சு வருஷம் அவங்க வாழ்க்கையை படிச்சிருக்கா அவளுக்கு படிச்சு கொடுத்தது யாரு நீங்க தான் இப்ப அவளுக்கு குடும்பம் நடத்தக்கூடிய ஞானமும் அறிவும் இருக்குதானே அவளுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சீங்க கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க ஏன் பாடம் எடுக்கிறீங்க பரிசத்துல பாடம் சொல்லி கொடுக்கறது தப்பு கடவுளே நல்லா ஆலோசனை கொடுத்துருக்காருங்க புருஷன் பண்டாட்டி அவங்க ரெண்டு பேரா இருந்தாலும் உடலால் அவங்க ஒருத்தர்றாங்க தாய் சம்பனை கொஞ்சம் விட்டு மனைவியோட ரொம்ப அன்பா இருப்பான ஆணுக்கும் அதான் பொண்ணுக்கும் அதாங்க நீங்க தாய் சப்பா எவ்வளவு ஒதுங்கி அந்த அளவுக்கு அவங்க நல்லா இருப்பாங்க பிள்ளைங்க வாழ்க்கையில நீங்க தலையை நீட்டி பிள்ளைங்க வாழ்க்கைய நீங்க வாழ்க்கையெடுத்துறாருங்க நீதிமன்றத்துல கெட்டு கெட்ட கேஸ் இருக்குங்க இந்த கேஸுக்கெல்லாம் முக்காவாசி பெற்ற தாய் தாங்க காரணம் டைவர்ஸ் பண்றது கடவுளுக்கு பிடிக்காத ஒண்ணுங்க